அன்புள்ள என் அப்பாவுக்கு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம ஒரு கதை பார்க்க.
நான் கல்லூரியில் படித்து கொண்டு இருக்கும்போது என் தோழிகள் சில பேர்த்துக்கு திருமணம் நடந்துச்சு. திருமணம் முடிஞ்சதும் மாமியார் வீட்டுக்கு போகணும், நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இருக்க முடியாதுன்னு பயங்கரமாக பீதியை கிளப்புவாங்க. நீயும் தாண்டி உன் சிட்டுத்தனத்தெல்லாம் நிறுத்தி விடுன்னு பல முறை கூறுவாங்க. நான் சொல்லுவேன், என் அப்பா எல்லாம் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி. சில நாட்களுக்குள் கல்லூரியும் முடிந்தது. வேலைக்கு செல்லணும்னு சொன்னேன். அண்ணா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வாழு, ஒழுங்காக இருன்னு சொல்லிட்டார். சரி, மேற்கொண்டு நான் பிஜியாவது படிக்கிறேனேன்னு சொன்னேன். அப்பா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, வீட்டில் இருந்துகிட்டே போஸ்டலில் படிக்கிறாங்களா அதை படி அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. சரி, ரெண்டு பேரும் நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுவாங்கன்னு நானும் சரி ஒப்புக்கிட்டேன். மாதம் போச்சு. நானும் என் வீட்டில் ஜாலியாக டெய்லியும் டிவி பார்த்துட்டு தங்கச்சி கூட அம்மா கூட செல்ல சண்டை போட்டுக்கிட்டு நாட்களை மகிழ்ச்சியாக செலவழிச்சிட்டு இருந்தேன். திடீர்னு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலான்னு பேச்சை தொடர்ந்தார் என் அம்மா. என் ஒட்டுமொத்த கோபமும் அம்மா மேலே தான் இருந்துச்சு. ஏன் நான் இங்கிருந்து அந்த அம்மாவுக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு. ஆனால் இயற்கையின் நியதி, அதை ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும் என மனதை பக்குவப்படுத்தி கொண்டேன். அவர்கள் நினைத்தது போல மாப்பிள்ளையும் பார்க்க ஆரம்பித்தார்கள். ஒரு துணி எடுக்கும்போதே எது எடுத்தால் எங்கள் அக்காவுக்கு நல்லா இருக்கும்னு தேடி தேடி பார்க்குற என் தங்கச்சி என் வாழ்க்கை துணையாக வர வர பார்க்காம விட்டுருவாளா? நல்லா தானே கவனிச்சு செலக்ட் பண்ணுவா. என்ன மாதிரியே என் தங்கச்சியை வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ணன் நல்ல மாப்பிள்ளையாக தானே பார்ப்பான், விட்டுருவானா? என்ன மாதிரியே அம்மா பார்த்துக்கிற மாதிரி என் மகளை பார்த்துக்கணுன்னு எங்கள் அம்மா நினைப்பாங்க. அப்போ நல்ல மாமியாரை பார்க்காம விட்டுருவாங்களா? நம்ம அளவுக்கு அந்தஸ்து இல்லைனாலும் நல்ல குடும்பமாக இருக்கணும், சமூகத்தில் நல்ல பேர் வாங்கினவராக இருக்கணும்னு எங்கள் அப்பா மாமனார் முதற்கொண்டு எல்லாத்தையும் நல்லா தானே பார்த்து வைப்பார். இவங்கெல்லாம் இவ்வளோ எதிர்பார்க்குறவங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நான் தைரியமாக இருந்தேன். ஆனால் திடீர்னு இவர் தான் உன் மாப்பிள்ளைன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை காமிச்சு முடிவு பண்ணிட்டாங்க. சரி, நான் தேடிய ராமன் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி கையில் இருந்ததை ஃபோட்டோ எடுத்து வாங்கிக்கிட்டேன். உடனே என் தங்கச்சி சொன்னால், எப்படி ஃபோட்டோலேயே பிடிச்சிருச்சா, என் செலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, உன் செலெக்ஷனா அப்படின்னு சொல்லி இருவரும் மனம் ஒத்து போக திருமண வேலை நடப்பட்டுருச்சு. நான் என் தோழியுடன் ஃபோனில் பேசும்போதெல்லாம் என் அப்பா சொல்லுவார், ஏக்கன்னு ஃபோன் பேசிகிட்டே இருக்க, காது வலிக்கும், சீக்கிரம் காது செவிடாயிரும், ஃபோனெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இப்போது நான் அவர்கிட்ட மணிக்கணக்காக ஃபோன் பேசும்போதெல்லாம் எங்கள் அப்பா என்னை ரசிச்சுட்டு தான் போகிறாரு, என்னை எதுவுமே சொல்கிறதில்ல. நான் சமையல் கட்டுக்குள்ளே சும்மா தண்ணி மோந்து குடிக்கத்தான் போவேன், ஒரு டீ போடலான்னு போவேன். உனக்கு எதுக்குமா அடுப்பு பக்கமெல்லாம் வேலை, அதெல்லாம் அம்மா பார்த்துக்குவா, நீ வா அப்படின்னு சொல்லி எனக்கு பாசம் கொடுப்பாரு. அப்போல்லாம் எங்கள் அம்மா திட்டுவாங்க, எங்கேயோ போய் யார்ட்டையோ உதவாங்கத்தான் உங்கள் அப்பா உனக்கு இத்தனை செல்லம் கொடுக்குறாங்கன்னு. இப்படிலாம் பேசுனா உன்னை அப்பாட்ட சொல்லி உன் அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவேன்லாம் நான் அம்மாவை கிண்டலும் கேலியும் நானும் தங்கச்சியும் சேர்ந்தெல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஏன்னா அந்த நாள் எனக்கே சீக்கிரம் வரும்னு நான் எதிர்பார்க்கல. இப்போல்லாம் எங்கள் அப்பா என்கிட்ட கொஞ்சி கெஞ்சி எனக்கு ஒரு டீ போட்டு கொடுக்குறியாடா அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் டீ குடிக்கணுங்கிற ஆசை இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் தான் என் மகன் என் மகளாக இருக்க போகிறா, அவள் கையால் நான் நம்ம வீட்டில் டீ குடிக்கிற மாதிரி வருமானு எங்கள் அப்பா ஏங்குறாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுது. என் எண்ணங்கள் என் சிறு வயதில் பயணம் செய்ய ஆரம்பிச்சது. தினமும் என் அப்பா சைக்கிளில் பின்னாடி உக்காந்துக்குவேன், நானும் என் தங்கச்சியும். அவர் டெய்லியும் ஏதாவது ஒரு கதை சொல்லிக்கிட்டே பள்ளிக்கூடத்துலேருந்து எங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவார். அப்போல்லாம் இருந்த அந்த மனசு கள்ளங்கபடம் இல்லாமல் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ என் மனசு மட்டும் இல்லை, எல்லாமே எனக்கு பாரமாக இருக்குது. நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன்னு எப்போதும் என் கூட வாக்குவாதம் செஞ்சுட்டே இருக்கிற அம்மா இப்போல்லாம் நான் எது சொன்னாலும் அப்படியா கண்ணு சரிடா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இப்போல்லாம் நிறைய எனக்கு சமையல் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவை கிண்டல் செய்வோம். இப்போ எங்கள் அம்மா எந்த கிண்டல் பண்ணாலும் கோவப்படுறதே இல்லை. இதே மாதிரி கேள்வி கேட்குறக்கு ஒருத்தர் சீக்கிரம் வரத்தான் போகிறாங்கன்னு அம்மா சொல்லி எங்களெல்லாம் வெறுப்பேற்றுவாங்க. ஆனால் அந்த நாள் சீக்கிரம் வந்துருச்சுங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல. திருமண நாள் நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. என் மாமியார் அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்னை அத்தைன்னு கூப்பிடாதம்மா, அம்மான்னு கூப்பிடுன்னு உரிமையாக சொல்கிறாங்க. நானும் சரிங்கம்மா, இனிமேல் அப்படியே கூப்பிட்றேங்கம்மான்னு சொன்னால் என் அம்மா பக்கத்தில் நின்று சிரித்து அவங்க மூஞ்சியில் மெச்சுதல் தெரியுது. என்ன மாதிரியே ஒரு அம்மா உனக்கு அங்கே கிடச்சிட்டாங்கங்கிற அந்த நிம்மதி அவங்க முகத்துலேயே தெரியுது. நாளைக்கு விடிஞ்சால் மண்டபத்துக்கு நான் போகணும். என்னால் என் துணியெல்லாம் எடுத்து வைக்கவே முடியல. என் தங்கச்சி தான் எடுத்து ஒவ்வொரு பேக்காக என் துணி என் திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு பாவம் விளையாட்டா என்னன்ட்டா, இனி இந்த ரூமில் நான் மட்டும்தான், உன் தொல்லையே எனக்கு இல்லை அக்கான்னு. என்னால் தாங்கிக்கவே முடியல. என்னையே மீறி என் கண்ணீரெல்லாம் கொட்டிடுச்சு. என்னை சமாதானப்படுத்த முடியாத என் தங்கச்சி ஓடி போய் அப்பாட்ட அக்கா அழுகிறான்னு சொன்னதும் போதும், எங்கள் அப்பா ஓடி வந்து என்னாச்சுமா அப்படின்னு பதறிட்டாரு. அக்கா இது மாதிரி நான் சொல்லவும் அழுகிறான்னு சொல்லவும் என் தங்கச்சிட்ட ஒரு பொய்யான கோபத்தை காமிச்சிட்டு, நீ அழுகிறது நீ சின்ன வயசில் அழுகிற மாதிரி தான்ப்பா இருக்குன்னு சொல்லி அப்பா சிரிக்கிறார். அப்படி என்னப்பா ஆச்சுன்னு என் தங்கச்சி ஆர்வமாக கேட்க, இப்படிதாம்மா சின்னதில் அம்மாட்ட மிட்டாய் வேணும்னு அடம் பிடிப்பா, அம்மா அதெல்லாம் வாங்கி தர முடியாதுன்னு மிரட்டிட்டா தா இந்த இடத்துல தான் இந்த கட்டலில் தான் இப்படியே படுத்திருப்பா. நான் வேலையிட்டு வந்ததும் அம்மா இதெல்லாம் பண்ணாங்கன்னு எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்பிச்சிருவா. நான் உடனே உங்கள் அம்மாவை போய் பொய் கோவமாக ரெண்டு திட்டு திட்டுனதும் சந்தோஷமாக மிட்டாயெல்லாம் மறந்துட்டு போய் தூங்கிடுவா அப்படின்னு சொன்னார். உடனே எல்லாரும் அங்கே இருந்தவங்கெல்லாம் சிரிச்சிட்டாங்க. அன்று இரவு என் அப்பாவோட மடியிலேயே படுத்துக்கணும்னு எனக்கு ஆசை இருந்துச்சு. அப்பா நான் உங்கள் மடியில் படுத்துக்கவா அப்படின்னு போய் அப்பா மடியில் படுத்துக்கிட்டேன். உடனே என் தங்கச்சி நானும் தான் படுப்பேன், எனக்கும் தான் அப்பான்னு சொல்லி எசிரிக்கு வந்து படுத்தா. அப்பாவுக்கு அந்த அன்னைக்கு தூக்கமே வரல. எங்களை மட்டும் தட்டி கொடுத்து தூங்க வைக்க முயற்சி செஞ்சார். அம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு உரமுறைங்களை எல்லாத்தையும் படுக்க வச்சுட்டு வந்தாங்க.
ஏங்க, நம்ம பொண்ணு நம்ம பொண்ணாவே இந்த வீட்டில் தூங்குறது இதுதானே கடைசி நாள். என்னதான் இருந்தாலும் நாளைக்கு காலையிலிருந்து இன்னொருத்தரோட மனைவி இன்னொருத்தரோட மருமகன் தானே நம்ம வீட்டுக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்ல சொல்லவே அப்பாவும் அம்மாவும் அழுதுட்டாங்க. இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே அவங்க இரவையெல்லாம் கழிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் மண்டபத்திற்கு செல்றதுக்கு எல்லாருமே தயாராகிட்டோம். வெளியில் நான் தயாராகி வந்ததும் அப்பா கண்ணில் நீர் வர அதை கட்டுப்படுத்த முடியாமல் அவர் தடுமாற்றம் அடைஞ்சிட்டார். நான் ஓடி சென்று அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிட்டேன். அவரோட சட்டையில் நான் அழுத அழுகையில எல்லாம் ஈரமே ஆயிடுச்சு. என் அண்ணாவும் தங்கச்சி என்னை பார்த்து என்னமோ மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி நின்னாங்க. உடனே எங்கள் அம்மா வந்து என்னை ஏக்கத்துடன் கட்டி பிடிச்சிட்டு அழுகாதம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே என் தங்கச்சி அந்த சூழ்நிலையை சரி பண்ணணும்னு, என்ன அம்மாட்ட சமையல் டிப்ஸ் எல்லாம் கேட்டுட்ருக்கியா அப்படின்னு கேட்க, என் அண்ணன் சொன்னா அதெல்லாம் அவள் கில்லாடிடி, யூடியூப் பார்த்து கற்றுக்குவான்னு சொல்லவும் அங்கிருந்த உரமுறைங்கள்லேருந்து எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. ஒரு முதியவர் குரல் கேட்டுச்சும்மா, மண்டபத்துக்கு லேட்டாச்சு, வாங்க போகலாம், எல்லாம் வண்டியில் ஏறுங்க அப்படின்னு சொல்லி. ஒரு காரில் நான், என் தங்கச்சி, என் அண்ணன் மட்டும் ஏறிக்கிட்டோம். அப்பா அம்மா உரம்பரையெல்லாம் பின்னாடி வேனில் வந்தாங்க. என் தங்கை என்கிட்ட சொன்னால், உமா கடைசியாக உன் மடியில் படுத்துக்கிறேக்கா, நீ இல்லாமல் நான் தான் என்ன பண்ணணுமோ தெரியல, எதாக இருந்தாலும் உன்கிட்ட தான் வந்து ஃப்ராங்காக பேசுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மடியில் படுத்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டா. நான் அழுதா அவளுக்கு எப்பவுமே பிடிக்காது. அவள் அழுததும் நானும் அழுகவும் அவளுக்கு அவளே சமாதானம் பண்ணிட்டு உடனே எந்திரிச்சிட்டா. அப்போது காரை ஓட்டிகிட்டு இருந்த என் அண்ணன், அங்கே உனக்கு எந்த பயமும் வேணாண்டா, அங்கே நம்ம வீடு மாதிரியே எல்லாரும் ரொம்ப மென்மையானவங்க, எந்த தப்பு செஞ்சாலும் அதை புரிஞ்சுட்டு உன்னை ஏற்றுக்குவாங்க, அப்போ எந்த ஒரு கஷ்டமும் உனக்கு வராது, எப்போ உனக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அண்ணன் நான் இருக்கேன், அதை மட்டும் நீ மறந்துடாத சரியா அப்படின்னு அண்ணா என்னை பார்த்து கேட்டா. நான் சரிண்ணா அப்படின்னு சொல்லி தலையை மட்டும் ஆட்டினேன். நீ எங்களுக்கு அங்கே போய் வாங்கி கொடுக்குற ஒரே ஒரு நல்ல விஷயம், உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு மருமகளாக எடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணுங்கிற பேரை மட்டும் எடுத்து கொடுடா அண்ணாக்கு, வேற எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி அண்ணா கண் கலங்கினார். உடனே அண்ணா, சின்ன பிள்ளையாக இருந்த உன்னை நான் சைக்கிளில் வச்சுட்டு கூட்டிகிட்டு போய் ரவுண்ட் அடித்ததெல்லாம் ஞாபகம் இருக்குது, இப்போ உன்னை நான் காரில் ஏற்றிட்டு கல்யாண மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகிற ஒரு கல்யாண பெண்ணை என்னால் பார்க்கவே முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரே கிள்ளிட்டு இது நிஜம்தான்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டாரு. இரவு வரவேற்பு இருந்தது. நானும் அவரும் மணமக்களாக மேடை ஏறினோம். எங்கள் இருவரையும் பார்த்து எங்கள் குடும்பத்தினர் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். என் அப்பாவோட நீண்ட நாள் கனவு நிறைவேறிடுச்சு. அவரோட முகத்திலேயே அவரோட பூரிப்பு நல்லா தெரிஞ்சுது. எங்கள் இருவரது நண்பர்கள்லாம் மாற்றி மாற்றி வரவும் நாங்களும் மாற்றி மாற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டோம். வரவேற்பு ரொம்ப நல்லதாக சந்தோஷமாக இனிமையாக முடிவடைஞ்சது. காலையில் 5 மணிக்கு முகூர்த்தம். மணமகளில் கூட்டிகிட்டு வாங்கங்கிற சத்தம் கேட்டுச்சு. நான் தயாராக இருந்தேன் மணமகள் அறையில். எனக்கு அந்த மணமகளை கூட்டிகிட்டு வாங்கன்னு ஐயர் சொன்னதும் என்னமோ மாதிரி படப்படன்னு ஆயிடுச்சு. என் தங்க மணமேடை காலத்து செல்ல வந்தான்.
அப்போ சொன்னா என் தங்கச்சி, அக்கா மணமேடைக்கு அவனை அழைச்சிட்டு போக போகிறேன், அதுக்கு முன்னாடி நான் அவனை இருக்க கட்டி பிடிச்சிக்கிட்டா இனிமேல் நீ இன்னொருத்தரோட ஒய்ஃப், இனிமேல் இன்னொருத்தர் வீட்டு பொண்ணாயிடுவேன், என் அக்காவா நான் இப்போ தானே உன்னை கட்டி பிடிச்சிக்க முடியும்னு சொல்லி என்னை இருக்குமா கட்டி பிடிச்சிக்கிட்டா. என்னை அழுக வைக்காதடின்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு பேருமே அழுதுட்டோம். சரி, என்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் மணமேடையில் உட்கார வச்சா. நான் அப்படியே கண்ணு ததும்ப நின்று பார்த்தேன். எனக்கு நேராக எங்கள் அண்ணன் கை கோர்வைக்காக உட்காந்துருந்தான். என்னை பார்த்து அழுகாத அப்படின்னு சொல்லி சாடை பண்ணான். நான் சரிண்ணான்னு சொல்லி சாடை பண்ணேன். ஆனால் அழுகாதேன்னு சொன்னான். என் அண்ணாவோட கண்ணில் கண்ணீர் கொட்டுச்சு. அதை எனக்கு கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளை பார்த்துட்டாரு. தைரியமாக இருங்க, உங்கள் தங்கச்சியை நான் என் உயிர் மாதிரி பாதுகாத்துக்குவேன்னு அவர் சொன்ன அந்த ஒத்த வார்த்தையில் எங்கள் அண்ணாவோட வந்த கண்ணீரெல்லாம் நின்று மூஞ்சி முகம் ஃபுல்லாக சிரிப்பாக இருந்துச்சு. எனக்கும் ஆறுதலாக இருந்துச்சு. என் கழுத்தில் மாங்கல்யம் ஏறிய பிறகு என் அண்ணன், தங்கை, அப்பா, அம்மா கண்களில் நீர் பெருக்குச்சு. அடுத்ததான மணமக்களை மாலை மாற்றிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அவர் சடார்னு என் கழுத்தில் மாலை போட்டுட்டாரு. நானும் மாலை போடணும்னு முயற்சி செஞ்சேன். அவர் என்னையோட உசரம் அல்லவா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சும்மா மாலை போட்டுக்க மாட்டாங்களே. நானும் எம்பி எம்பி குதிச்சு பார்க்குறேன், என்னால் முடியல. திடீர்னு ஏதோ இரண்டு கைகள் என்னை தூக்கி தோள் மேலே வச்சுக்கிட்ட மாதிரி ஒரு உணர்ச்சி. திரும்பி பார்த்தா என் அண்ணன். நான் இருக்கேன் நீ போடுமான்னு அண்ணா சொன்னான். அப்போ என் மனசுக்குள்ளே நான் கடவுளை வேண்டிக்கிட்டேன். கடவுளே, எனக்கு எந்த சோதனையும் வந்துடக்கூடாது, என் குடும்பத்தில் இருக்கவங்க யாருமே வந்து தாங்க மாட்டாங்க, எனக்கு எப்போ என்ன கஷ்டமாக இருந்தாலும் இப்போ இருக்கிற மாதிரியே எப்போவும் என் அண்ணா என் கூட தோள் கொடுத்து இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிட்டு அவருக்கு சந்தோஷமாக நான் மாலையை மாட்டிட்டேன். அங்கிருந்த எல்லாருக்குமே எங்கள் பாசத்தை பார்த்து புல்லரிச்சு தான் போயிடுச்சுன்னு சொல்லணும். எல்லாத்தோட காலில் விழுந்து நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கினோம். திருமணமெல்லாம் முடிஞ்சுது. உரம்புறைங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. மாமியார் சொன்னாங்க, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போடா மாப்பிள்ளை பொண்ணும், நாங்கள் சாயந்தரம் வந்து உரம்புறையோட உன்னை அழைச்சிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. நான் சந்தோஷமாக திருமணம் முடிஞ்சதும் மகிழ்ச்சியும் எல்லாம் வருத்தம் எல்லாம் கலந்து நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு தான் அந்த மண்டபத்திலேயே இருந்தவங்களோட மகிழ்ச்சியும் அதிகமாக இருந்தது, வருத்தமும் அதிகமாக இருந்துச்சு. நான் கல்லூரியில் படிக்கும்போது சுற்றுலா செல்கிறதுக்கு பெர்மிஷன் நானும் என் தங்கச்சியை கேட்டால் கூட, ஐயோ 2 நாள் உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாது, நான்லாம் அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறவர் தான் எங்கள் அப்பா. எங்கள் அண்ணனை போய் தாஜா பண்ணி நாங்கள் ஐஸ் வச்சு அண்ணா சிபாரிசு மூலமாக சுற்றுலா போவோம். அப்பையும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்னம்மா பண்ணுற, எங்கடா இருக்க, எந்த சீட்டில் உட்காந்துருக்க, சாப்பிட்டியா, எப்போ வருவேன்னு கேட்டு நச்சு பண்ணுறவர் தான் எங்கள் அப்பா. நீ நான் இல்லாமல் எப்படி இருப்பாரோன்னு நினைக்கும் போதே எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குது. என் மாமியார் வீட்டு உறவினர்கள்லாம் சாயந்தரம் வந்துட்டாங்க. எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரில, படப்படன்னு இருக்குது. ஐயோ இதுதான் அந்த நேரமா, நான் எந்த நேரத்தை எதிர்பார்த்து பயந்துட்டு இருந்தேனோ அந்த நேரம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தைரியமும் இல்லாமல் நான் நின்றுட்டுருக்கேன். என் அண்ணன் வந்து என் கையை கோர்த்து என்னை ஆசுவாசப்படுத்தினா, அண்ணன்ட்ட எப்படியும் வரேன்னு சொல்லி கடந்து வாசலுக்கு வந்ததும் என் தங்கச்சி அழுதுட்டு இருந்தா. என்னால் அவளை பார்த்ததும் என் அழுகையை அடக்க முடியல. நானும் அவளும் கட்டி கொண்டு ரொம்ப அழுதோம். உடனே எங்கள் அப்பாவை நான் தேடினேன். எங்கள் அப்பா நான் என்னை அனுப்பி வைக்கிறதுக்கான தைரியம் இல்லாமல் அவரோட அறையில் போய் அமர்ந்திருந்தார். நான் உள்ளே ஓடி போய், அப்பா என்னை வழியனுப்ப வரமாட்டீங்களாப்பா, அப்படின்னு சொல்லி நான் அழுதேன். இல்லைடா அப்படிலாம் இல்லைடான்னு சொல்லி எங்கள் அப்பா கண்ணை தொடச்சிட்டு மனசுக்குள்ள ஒரு திடத்தை கொண்டாந்துட்டு வாசல் வரைக்கும் வந்தார். ஆனால் அவர்னால் அழுகையை அடக்க முடியல. என் மாமியாரும் அவர்கள் சொந்தக்காரங்களையும் பார்த்து கையெடுத்து கூப்பி, எங்கள் அப்பா கையெடுத்து கும்பிட்டு ஒருத்தர்கிட்ட அழுகிறது என் வாழ்க்கையில் முதல் முறை இப்போ தான் நான் பார்க்குறேன். கையெடுத்து கூப்பி சொன்னார், என் தங்கத்தை தங்கமாகவே வச்சுக்கோங்க, அவளை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொன்னார். அங்கிருந்த உறவினர்கள்லாம் அடக்க முடியாமல் எல்லாருமே அழுதுட்டாங்க. என் தங்கச்சி அப்பா இதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப உடஞ்சிருவாருன்னு சொல்லி, அக்கா பத்திரமா போயிட்டு வா, எங்களையெல்லாம் மறந்துடாத அப்படின்னு சினுங்கி விட்டு அப்பாவை அழைச்சிட்டு உள்ளே போயிட்டா. என்னால் அந்த இடத்துல நிற்கவே முடியல. என்னால் எங்கள் அப்பா போகிறத பார்க்கவே முடியல. எனக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருந்துச்சு. என்னை அழைச்சி மாப்பிள்ளை உட்காந்துருக்க காரில் உட்கார வைக்க போனாங்க. அப்போது இதுவரைக்கும் அழுகையை கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்த என் அம்மா என் மாமியார் கையை பிடிச்சிட்டு, எங்கள் மகளை பத்திரமா பார்த்துக்கோங்க, என் மகளை நீங்கள் அம்மானு கூப்பிட சொன்னீங்க, என் மகளை உங்கள் மகளாகவே வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே என் மாமனார் இடம் மறித்து, கவலைப்படாதீங்க, உங்கள் நினப்பே வராத அளவுக்கு ஒரு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவாக இருந்து நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லி ஆறுதல் சொன்னார். எங்கள் அம்மாவுக்கு அப்போ தான் ஒரு பெருமூச்சே வந்துச்சு. என் அண்ணா, சரிடா பார்த்து பத்திரமா போங்க, ஃபோன் பண்ணு டெய்லின்னு சொல்லிட்டு மண்டபத்தில் இருந்த பெண்டிங் ஒர்க்கெல்லாம் பார்க்க அவன் கிளம்பிட்டான். கார் கிளம்புச்சு. என்னால் முடியல. நான் உடம்பு தான் அங்கே போகுதே தவிர என் மனசெல்லாம் என் வீட்டை தான் சுற்றிட்டு இருந்துச்சு. எங்கள் அப்பா அழுகையை அடக்கிட்டு நான் எப்பவும் கட்டி பிடிச்சி தூங்குற என் டெடிபியரை பார்க்க போனார். டெடிபியரை தூக்கும்போது அதுக்கடியில் ஒரு கடிதம் இருந்துச்சு. ஆமாம், அந்த கடிதம் எழுதுனது நான் தான், என் அப்பாவோட வாழைப்பிள்ளை. கடிதத்தில் அப்படி என்ன தான் எழுதியிருக்கேன்னு பார்க்கலாமா? என் அன்புள்ள மீசக்கார அப்பாவுக்கு, எனக்கு தெரியும் இப்போ நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தத்தில் இருப்பீங்க. கம்பீரமான என் அப்பா உடஞ்சி அழுகிறது என்னால் பார்க்க முடியாது. உங்கள் வாழு பொண்ணுக்கும் அது பிடிக்காது தானே. தயவு செஞ்சு அழுகாதீங்கப்பா. நான் என்ன பண்ணட்டும்? நான் அண்ணா மாதிரி ஆம்பளை பையனாக பிறந்திருந்தா நான் கல்யாணம் பண்ணிட்டு உங்களோடவே இருந்திருப்பேனே. நான் பொம்பளை பிள்ளையாக பிறந்தனே, நான் என்ன பண்ணுறது? இன்னொரு வீட்டுக்கு போகிறது தான் அந்த சமுதாயத்தோட நியதுன்னு சொல்லியே வளர்த்திட்டீங்க. அதனால் நான் கல்யாணம் பண்ணால் போய் தானப்பா ஆகணும். நான் நம்ம வீட்டில் டெய்லி இல்லைனாலும் நான் டெய்லியும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன்ப்பா. நீங்கள் எனக்கு எப்பவுமே கால் அமுத்தி விடுவீங்க. கால் வலினா யார் இருக்காங்க என்னன்னுலாம் பார்க்க மாட்டீங்க. என் காலை தூக்கி மடியில் வச்சுட்டு அமுத்தி விடுவீங்க. இனி யார் எனக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லும் போதெல்லாம் அமுத்துவாங்கன்னு சொல்லும் போதே அழுக. ஆனால் அதுக்கும் ஒரு ஐடியா வச்சுருக்கேன்ப்பா. எனக்கு கால் வலிச்சதுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுற, கட்டாயம் நீங்கள் வந்து எனக்கு கால் அமுத்தி விடணும். அப்போ தான் எனக்கு கால் வலியே சரியாகும். டெய்லி நான் தான்ப்பா உங்களுக்கு மாத்திரை கொடுப்பேன். இனி என்னால் டெய்லியுமே கொடுக்க முடியாது. நான் எப்போவாவது அங்கே வரும்போது தான் கொடுக்க முடியும். இனி அப்பாவை என்ன மாதிரி நீ தான் பார்த்துக்கணுன்னு சொல்லி தங்கச்சிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன்ப்பா. வருத்தப்படாதீங்கப்பா. என் இடம் கொஞ்ச நாள் அவளும் தான் பார்க்கட்டுமேப்பா, இன்னொரு வீட்டுக்கும் போகிற வரைக்கும்.
அப்பா உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ப்பா. அம்மா கூட போடுற செல்ல சண்டையெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. அண்ணாவையும் தங்கச்சியும் எப்பவுமே வந்து கவலைப்பட விட்டுறாதீங்கப்பா. மிஸ் you அப்பா அப்படின்னு சொல்லி கடிதம் இருந்துச்சு. அதையெல்லாம் படித்து முடிச்சுட்டு, சரிப்பா ரொம்ப அழுகாதீங்க, என்னால் பார்க்க சகிக்க முடியாது. இப்போ நேராக ஹாலுக்கு போய் டிவியில் நாம் எப்பவும் பார்ப்போமே டாம் அண்ட் ஜெரி, அதை போய் பாருங்கள், நல்ல எபிசோட் போடுற டைம் ஆயிடுச்சு அப்படின்னு எழுதியிருந்தது. இப்படிக்கு உங்கள் வாழு பொண்ணு. அப்படி கூறி முடித்ததும் அந்த கடிதத்தை சந்தோஷமாக எடுத்து அதுக்கு ஒரு ஆழ்ந்த முத்தத்தை கொடுத்து சட்டப்பையில் வச்சுக்கிட்டாரு அப்பா. அப்பா உடனே ஹாலுக்கு வராரு. இப்போ அவர் மூஞ்சியில் பளிச்சுன்ற ஒரு உணர்வு தங்கையினாலையும் அம்மானாலையும் பார்க்க முடியுது. அம்மாவும் தங்கையும் அபிநானும் படத்தில் வர வா வா என் தேவதையே பாட்டை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என் கடிதம் தான் ஒரு கண்ணு முன்னாடி ஓடிட்டு இருந்துச்சு. உடனே என் தங்கையை பக்கத்தில் இழுத்து அணைத்து கொண்டு சோபாவில் நிம்மதியாக அமர்ந்து அந்த பாட்டை ரசிச்சுட்டு இருந்தார். எனக்கு தெரியும் எங்கள் அப்பானால் என்னை விட்டுட்டு இருக்க முடியாது, ஆனால் என் நினைவுகளும் என் மனசும் அங்கே தான் சுற்றிட்டு இருக்கும். ஒவ்வொரு ஆண்மகனும் பெண்ணோட உணர்வுகளை அவன் அம்மாட்டையோ மனைவிட்டையோ தங்கையிடமோ புரியறதை விட அவன் பெற்ற மகளிடம்தான் நல்லாவே புரிஞ்சு கொள்கிறான். ஒவ்வொரு பெண்ணுக்கும் தன் அம்மா மேலே உள்ள பாசத்தை விட அப்பா மீது தான் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு அப்பாவும் தன் மகள் கேட்பவர் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க, எப்படியாவது நிறைவேற்றணும்னு தான் ஆசைப்படுவாங்க. மனைவியோட பேச்சை கேட்காத கணவர்கள் இருக்கலாம், ஆனால் மகளோட பேச்சை கேட்காத அப்பா இருக்கவே முடியாது. திருமணம் முடிச்சு கொடுத்தா அந்த பொண்ணுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்தது ரொம்ப சந்தோஷப்படுறவரோ ரொம்ப வருத்தப்படுறவரோ கண்டிப்பாக அந்த பெண்ணோட அப்பாவாக தான் இருக்கும். பொதுவாக சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு ராஜாவோட உயிர் 7 கடல்கள் தாண்டி 7 மலைகள் தாண்டி உள்ள ஏதோ ஒரு குகையில் உள்ள ஒரு கிளியோட உடம்புக்குள்ளே தான் இருக்கும். அது போல தான் ஒவ்வொரு அப்பாவின் உயிரும் தன் மகளுக்குள்ளே தான் இருக்கும்.